ஓம் தத்சத். ஆனந்தமாக வாழ்வோம். சாட்சி ஈசனே சரணம். ஓம் தத்சத். ஓம் பூர்ணமதக பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்சதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரிஹி ஓம் தத்சத். குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரஹ குருவே சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஓம் பிரம்மானந்தம் பரமசுகதம் கேவலம் ஞானமூர்த்திம் துவந்தாதீதம் ககனசத்ருசம் தத்துவமஸ்யாதி லட்சியம் ஏகம் விமலம் நித்யம் அச்சலம் சர்வதி சாட்சிபூதம் திரிகுணரகிதம் சர்க்குரும் தம் நமாமி. ஓம் தத்சத். ஆனந்தமாக வாழ்வோம். சாட்சி ஈசனே சரணம். ஓம் தத்சத். போன ஆடியோவில் பார்த்தீங்கன்னா தத்துவமசி மகா வாக்கியத்தை ஸ்டார்ட் பண்ணணும். அதில் வந்து துவம்பத விசாரம், ஜீவ விசாரத்தை வந்து தெளிவாக பார்த்தோம். அதில் தெளிவாக வந்து அந்த அறிபவன் அறிபவர் பொருள் ஆக மாட்டான், பார்ப்பவன் பார்க்கப்படும் பொருள் ஆக மாட்டாங்கிற அடிப்படையில் ஜீவனுடைய விழிப்புலகம், கனவுலகம், உறக்க உலகங்கள், விழிப்புலகத்தில் நோய் ஆரோக்கியம், மனசில் இன்ப துன்பம், புத்தியில் குழப்பம் தெளிவு, நான்கிற அகங்காரம் இருக்கின்ற நிலை இல்லாத நிலை, உறக்கம் உறக்கமின்மை, அந்த உறக்கம் உறக்கமின்மை அறிகின்ற அறிவு தான் நான், சாட்சி உணர்வா சச்சித்தானந்த உணர்வு சுரூபமாக நான் இருக்கின்றேன், நீ இருக்கின்றாய். அந்த உணர்வு தான், அந்த ஆத்ம உணர்வு தான் நீ. அதில் வந்து விட்டு விடாத லட்சணையில் அந்த பாதியை விட்டுறோம். எதை விட்டுறோம்? பாதி வந்து இந்த ஸ்தூல சூட்சம காரண சரீரம் விட்டுறோம்னா இது பொய்ன்னு புரிஞ்சு இதெல்லாம் வந்து உண்மை இல்லை அப்படிங்கிற அதுக்கு வேல்யூ அதுக்கு வேல்யூ கொடுக்கறத விட்டுட்டு நான் சாட்சியாக இருக்கிறேன், சச்சித்தானந்தமாக இருக்கிறேங்கிறதுக்கு மட்டும் வேல்யூ கொடுக்குறோம். இதுதான் வந்து ஜீவ விசாரம். அப்போ அந்த வேல்யூ எதுக்கு உண்மையான வேல்யூ? நான் சொரூப லட்சணங்கிறது என்னென்னா நான் சாட்சி உணர்வா சச்சித்தானந்த உணர்வா நான் இருக்கிறேன் அப்படிங்கிறதா சொரூப லட்சணம். அப்போ இந்த சூல சூட்சம காரண சரீரங்கள் எல்லாம் என்னென்னா தடஸ்த லட்சணம். இதெல்லாம் தடஸ்த லட்சணத்துக்குன்னா என்னென்ன அர்த்தம்னா அது பொய், மாறிடும், இல்லாதது, இருக்கிறது போல தெரியுது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தடஸ்த லட்சணம். இப்போ ஜீவ விசாரத்தில் நம்ம சொரூப லட்சணம் சச்சித்தானந்தமாக சாட்சியாக இருக்கிறோம் அப்படிங்கிறது புரிஞ்சிட்டோம். இப்போ அதே மாதிரி இப்போ தத்பத விசாரத்தை ஆரம்பிக்கிறோம். இப்போ குரு என்ன பண்ணுறாரு? தத்பத விசாரத்தை ஸ்டார்ட் பண்ணுறாரு. தத்துனா என்ன? அது அதுங்கிறதுக்கு எதை சொ எதை குறிக்கிறார்னா பிரம்மத்தை குறிக்கிறார். இப்போ அதுங்கிற இடத்துல ஃபர்ஸ்ட் எதை காட்டுறாரு? இந்த ஸ்தூல இந்த ஸ்தூலமான இந்த பிரபஞ்சத்தை காட்டு பிடிக்கிறார். இந்த ஸ்தூலமான இந்த இந்த விழிப்புலகத்தை காட்டுறார். இப்போ இந்த விழிப்புலகத்தை காமிச்சிட்டு இந்த உலகம் படைக்கப்பட்டதுக்கு காரணமாக இருப்பவர் தான் அந்த பிரம்மம், அந்த அந்த பிரம்மம், அதைத்தான் அது பிரம்மம் அப்படிங்கிறார்.
சரி, இந்த ஸ்தூல உலகத்தில், இந்த ஸ்தூல பிரபஞ்சத்தில் அந்த பிரம்மம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு என்ன சொல்கிறாருன்னா, அது அறிவு சுரூபமாக இருக்குது. இந்த உலகத்தை படைச்சு காத்து அழிக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது, அறிவுபூர்வமாக இருக்குது. இப்போ சூரியன் வந்து கரெக்டாக வருது போகுது, கால சூழ்நிலைகள் கரெக்டாக இருக்குது. அப்புறம் ஒவ்வொன்றுலையும் பார்த்தீங்கன்னா அந்த நெல் பயிர் போட்டால் கரெக்டாக நெல் பயிர் வந்துடுது. கால சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக மழை பெய்யுது, பிடிக்குது. இந்த படைத்தல் தொழிலை அந்த செய்பவர் தான் அந்த இறைவன், அந்த பிரம்மம், அதுதான் இருக்குது அப்படிங்கிற. அது எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு அந்த இடத்துல என்ன சொல்கிறாரு, இருத்தல் உணர்வு சுரூபமாக இருக்குது. இந்த பிரபஞ்சம் முழுக்கவே அது இருத்தலாக இருக்குது. எப்படி இருத்தலாக இருக்குன்னா, இப்போ சூரியன் இருக்குது, பூமி இருக்குது, பஞ்சபூதம் இருக்குது, காற்று இருக்குது, நெருப்பு இருக்குது. அப்போது இதுக்கு இன்னும் கொஞ்சம் உதாரணம் எடுத்துட்டிங்கன்னா, அதாவது அந்த இருத்தல் அப்படிங்கிறதுல எந்த வித மாற்றம் இல்லை. அந்த இருத்தல் அப்படிங்கிற இருத்தல் சுரூபமாகவே அந்த பிரம்ம இருக்குது அப்படிங்கிறார். அந்த இருத்தல் சுரூபத்தில் எப்படி பிரம்ம, இப்போ ஒரு பேப்பர் எடுத்துட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு பேப்பர் இருக்குங்கிறோம். அப்போ அந்த பேப்பர் இருக்குங்கிறதுல அந்த பேப்பருங்கிறது வந்து தடஸ்த லட்சணம். எப்படின்னு தடஸ்த லட்சணம் சொல்கிறாங்கன்னா, அந்த இடத்துல பேப்பர் வந்து நீங்கள் வந்து எரிச்சிட்டிங்கன்னா அங்கே பேப்பருங்கிறது இல்லாமல் போயிடுது. அங்கே இப்போ என்ன ஆயிடுச்சு, சாம்பல் இருக்குது அப்படிங்கிற. அப்போது அந்த தடஸ்த லட்சணம் மாறிடுச்சு. ஆனால் அந்த இருத்தல் அப்படிங்கிற அந்த இருக்குங்கிறது மாறுறதே இல்லை. அப்போ அதைத்தான் வந்து சொரூப லட்சணம். அப்போ அந்த இருத்தல் சொரூபமாகவே அந்த பரம்பொருள் இந்த விழிப்புலகத்தில் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள் இந்த விழிப்புலகத்தில் எடுத்துட்டிங்கன்னா அந்த பிரம்மம் வந்து அந்த மாயை மாயை பிரம்மம் வந்து மாயை மூலியமாக இதை படைக்குது அப்படிங்கிறாங்க. இந்த உலகத்தை படைக்குது. இப்போ இந்த உலகத்தில் இந்த ஸ்தூல உலகத்தை எடுத்துட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா சத்துவ குணம், சத்துவ குணத்தின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இந்த உலகம் வந்து அறிவுபூர்வமாக எல்லாமே இயங்குது, அறிவுபூர்வமாக படைக்கப்படுது. பார்த்தீங்கன்னா அந்த இருத்தல் வந்து அந்த சத்துவ குணத்தில் இந்த ரெஃப்ளெக்ட் ஆகிறதுனால தான் இந்த உலகம் வந்து இந்த தெளிவாக அந்த சூரியன் வர்றது, ஒவ்வொரு அந்த விதை போட்டிங்கன்னா இந்த விதை இந்த காலத்துக்குள்ளே முளைக்கணும், அந்த டைம் ஃபேக்ட்டு. இப்போ கையே விரல் இருக்குன்னா அந்த விரல் வந்து இவ்வளோ தான் வளரணும்னு ஒரு கணக்கு இருக்குது. அந்த க அதுக்கு மேலே அது வளர விடாது. அப்போ அதில் அந்த அந்த அறிவு சொரூபம் இயங்குது அப்படிங்கிற அந்த அப்போ அந்த அறிவு சொரூபம் இருக்குங்கிறதுக்கு அந்த சத்துவ குணம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ரஜோகுணம், ரஜோகுணம்னா ஒவ்வொன்றும் செயல்படுது. காற்று செயல்படுது, இந்த சூரியன் வந்து கரெக்டாக வர்றாரு போகிறாரு, அந்த சூரியனுடைய வெப்பம் செயல்படுது. இந்த செயல்தன்மை எல்லாமே ரஜோகுணம். அடுத்தது தமோகுணம். தமோகுணங்கிறது என்ன? அந்த பிசிக்கல் மெட்டீரியல். இப்போ இந்த பார்த்தீங்கன்னா பூமிக்குன்னு ஒரு திடத்தன்மை இருக்குது, ஐஸ் கட்டிக்குன்னு ஒரு திடத்தன்மை இருக்குது. அந்த ஜடத்தன்மை, அந்த ஜடத்தன்மை தான் தமோ குணங்கிறார். ஆனால் இதில் வந்து அந்த இருத்தல் அப்படிங்கிறது ஒன்று இல்லைன்னா இது மூணுக்கு வேல்யூ இல்லை. அப்போது இந்த இடத்துல அந்த இருத்தல் மட்டும்தான் உண்மையானது, மற்றதெல்லாம் தடஸ்த லட்சணம் மாதிரி மாறக்கூடியது, அழியக்கூடியது. அப்போ இந்த திடத்தன்மையாக இந்த இந்த விழிப்புலகத்தில் அந்த பிரம்மம் வந்து அந்த பரம்பொருள் வந்து மாயையில் இருத்தல் சொரூபமாக இருக்கார் அப்படிங்கிறாங்க. இது வந்து ஸ்தூல பிரபஞ்சம் ஃபுல்லாக அந்த இந்த மாயையில் அந்த இருத்தலாக இருந்து எல்லாத்தையும் படைக்கிறார், சாட்சியாக இருந்து எல்லாத்தையும் படைக்கிறார் அப்படிங்கிறது. அப்புறம் அடுத்தது பார்த்தீங்கன்னா சூட்சம பிரபஞ்சம். சூட்சம பிரபஞ்சம்னு எடுத்துட்டிங்கன்னா இப்போ ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒவ்வொரு ஜீவனுக்குள்ளேயும் ஒவ்வொரு மனசு இருக்குது, மனசு இருக்குது, சூட்சம சரீரம் இருக்குது. இப்போ எல்லா சரீரத்தையும் சேர்த்துனீங்கன்னா அந்த ஒவ்வொரு சரீரத்துக்குள்ளேயும் ஒவ்வொரு ஆக்டிவிட்டி இருக்குது, மனசுக்குள்ளே ஒவ்வொரு செயல்பாடு இருக்குது எல்லா சரீரத்துக்குள்ளேயும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பூமிக்குள்ளே எடுத்துட்டிங்கன்னா அந்த பூமிக்குள்ளேயே அந்த சக்தி பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த பூமியை சுற்ற வச்சுட்டே இருக்கும். அந்த சூட்சம நிலையில் அந்த சக்தி இருக்கும். இப்போ சூரியனுக்கு சூரியனுக்கும் பூமிக்கும் அந்த டிஸ்டன்ஸ் கரெக்டாக இருக்கும். அப்போ இந்த சக்தி உள்ளுக்குள்ளே சூட்சம சக்தி இருக்குது. அந்த எல்லா சூட்சம சக்தியும் இருக்குது. அந்த சூட்சம சக்தியும் மாறிட்டே இருக்குது. இப்போ மனசு நமக்கு மாறுது, அதே மாதிரி சூட்சம நிலையில் சில மாற்றங்கள் வந்துடுது. பூமிக்குள்ளேயும் இதுக்குள்ளேயும் நிறைய மாற்றங்கள் வருது. அப்போது அந்த சூட்சம நிலை இப்போ பார்த்தீங்கன்னா விதையில் வந்து இப்போ ஒரு விதை எடுத்துட்டிங்கன்னா அந்த விதைக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த சூட்சம சக்தி தான் அந்த விதையை வந்து உள்ளுக்குள்ளே எல்லாமே வச்சிருக்குது. அந்த சக்தி தான் வந்து அந்த செடியை வெளிப்படுது. அப்போ அந்த சூட்சம சக்தி தான் வந்து சூட்சம பிரபஞ்சம். அதுவும் வந்து சத்துவகுண ரஜோகுண தமோ குணமாக சூட்சம நிலையில் இருக்குது. இப்போ இந்த இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அந்த சத்துவகுண ரஜோகுண தமோ குணத்தில் குணத்துக்கு ஆதாரமாக இருக்கிறது தான் அந்த இருத்தல், அந்த இருக்குது அப்படிங்கிறது. அப்போ அந்த இடத்துல சூட்சம நிலையில் அந்த இருத்தல் தான் பிரம்மம், அந்த இருப்புணர்வு தான் பிரம்மம், இருத்தல் தான் பிரம்மம் அப்படிங்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா காரண பிரம் காரண சரி காரண பிரபஞ்சம் அப்படிங்கிறாங்க. காரண பிரபஞ்சம்னா இந்த மாயை, இந்த சத்துவகுண ரஜோகுண தமோ குண மாயை வந்து ஒடுங்கிய நிலை.
இது வந்து ஒடுங்கிடுது. இப்போ பிரளய காலத்துலாம் இந்த சத்துவகுண ரஜோகுண தமோ குணம் வந்து ஒடுங்கி இருக்கு. அப்போ இப்போ எப்படி நம்ம தூங்கும்போது இப்போ நம்ம தூங்கும்போது நம்ம வந்து டெய்லி டெய்லி பிரளயத்துக்குள்ளே போயிட்டு வரோம். அதே மாதிரி அந்த இருத்தலுக்கு ஒரு பிரளயம் வருது அப்படிங்கிறாங்க. அது வந்து பல லட்சம் ஆண்டுகள் பல கோடி ஆண்டுகளுக்கு ஒருக்கா அந்த மாதிரி வரும். அப்போ என்னன்னா இந்த சூல சூட்சம காரண சரீ காரண பிரபஞ்சம் எல்லாம் வந்து அந்த இருத்தல்ல வந்து ஒடுங்கிரும். அந்த இருத்தல்ல ஒடுங்கும் போது அது வந்து பிரளயம் அப்படிங்கிறாங்க. அப்போ இங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த இருத்தல் உணர்வு, அந்த இருக்கிறேங்கிற அந்த இருத்தல் உணர்வு, அந்த இருத்தல் உணர்வு தான் வந்து பிரம்மம் அப்படிங்கிறான். அந்த இருத்தல் உணர்வுல வந்து அந்த சத்துவ குணத்துல வந்து அறிவு சுரூபமா இருந்து அந்த இருத்தல் உணர்வு தான் வந்து எல்லாத்தையும் படைக்குது. சாட்சியா இருந்து எல்லாத்தையும் படைச்சு காத்து அழிக்குது. அப்ப இந்த இடத்துல அந்த இருத்தல் உணர்வை மட்டும் எடுத்துக்கிட்டு அந்த படைத்தல் காத்தல் அழித்தல் அப்படிங்கிற அந்த ரஜோகுண தமோ குண சத்துவ குணத்தை நீக்கிறோம். அது வந்து உண்மை கிடையாது. ஏன் உண்மை கிடையாதுன்னா இது மாறிட்டே இருக்கு. இப்போ எப்படிங்க நம்ம ஜீவனுடைய விசாரணையில சூல சரீரம் சூட்சம சரீரம் காரண சரீரத்தை நம்ம அது மாறிட்டே இருக்கு. அது வந்து நிலையா இல்லை, அது தடஸ்தலச்சுன்னா அதுக்கு உண்மையான இருப்பு இல்லை. அதே மாதிரி அந்த ஈஸ்வர நிலையில அந்த பிரம்மம் வந்து சாட்சியா இருந்து இந்த உலகத்தை படைச்சு காத்து அழிச்சாலும் அதுக்குன்னு ஒரு ஸ்டாண்டர்ட் இல்லை, அது மாறிட்டே இருக்கு, அது அழிஞ்சிருது பிரளயத்துல. ஆனா நான் வந்து அந்த இடத்துல அந்த இருக்கிறேன் அந்த இருத்தல் மட்டும் மாறுறதே இல்லை. அந்த இருத்தல் உணர்வு தான் பிரம்மம். இப்போ நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த இடத்துல நம்ம வந்து ஈஸ்வர விசாரணையை தெளிவாக பார்த்துருக்கோம். எப்படி பார்த்துருக்கோம்? அந்த இருத்தல் உணர்வு, இருத்தல் அப்படி இருத்தல்ங்கிற ஒன்று இல்லாமல் எதுவுமே இருக்காது, எல்லாமே மாறிட்டு இருக்கு. அந்த இருத்தல் மாறிடுச்சுன்னா மாற முடியாது. இப்போ சூன்யம் இருக்குது, காற்று இருக்குது, ஆகாயம் இருக்குது, பிரபஞ்சம் இருக்குது, காற்று இருக்குது. இந்த இருக்குதுங்கிறது வந்து இருத்தல்ங்கிறது மாறுறதே இல்லை. அது எல்லா நிலை, அது காலம் கடந்த காலம் இருக்குது. அந்த இருத்தல் தான் வந்து பிரம்மம். இப்போ இந்த இடத்துல என்ன பண்ணியிருக்காரு குரு, என்ன பண்ணியிருக்காரு? தத்பத விசாரத்தை விசாரணை பண்ணி நமக்கு வந்து என்ன சொல்லியிருக்காரு? அந்த இருத்தல் தான் பிரம்மம், அந்த இருத்தல் தான் ஈசன், இருத்தல் தான் உண்மையான அந்த கடவுள், உண்மையான பரமாத்ம சுரூபம் இருத்தல் தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல என்ன பண்றாரு?
பிரம்ம விசாரணையை முடிக்கிறார், தத்பத விசாரணையை முடிக்கிறார். இப்போ என்ன சொல்றாருன்னா, அந்த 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 விட்டு விடாத லட்சணை இங்கே அடாப்ட் பண்ண சொல்றார். இங்கே என்ன சொல்றாரு, ஒரு பகுதி விட சொல்றாரு. என்ன பகுதி விட சொல்றாரு? அந்த பிரம்மத்தினுடைய படைத்தல் தொழில், அந்த சத்துவகுண ரஜோகுண தமோகுண இந்த ஸ்தூல பூமியை விட சொல்றார். ஸ்தூல அந்த விழிப்புலகத்தை விட்டுருங்க, ஏன்னா இது அழியக்கூடியது. அதே மாதிரி சூட்சமத்தில் இருக்கிற எல்லா சக்தியும் விட்டுருங்க, ஏன்னா அதுவும் மாறக்கூடியது. அப்புறம் அவ்வியக்த நிலையில பிரளயத்துல எல்லாம் ஒடுங்கிரு. இப்போ எப்படி நம்ம தூக்கத்துல எல்லாம் ஒடுங்குற மாதிரி அதுவும் ஒடுங்கிடுது, அதனால அதையும் விட்டுருங்க. இதையெல்லாம் நீக்கிற சொல்றார். பாதியை விட்டுட்டு பாதியை மட்டும் எடுத்துக்க சொல்றாரு. அந்த பாதி என்ன? அதுதான் இருத்தல் உணர்வு, இருப்புணர்வு, பிரம்ம நிலை, சத்து சித்து ஆனந்தம் அப்படின்னு சொல்றார். அப்ப இந்த இடத்துல நமக்கு என்ன கிடைச்சிருக்குது? இந்த த ஈஸ்வர விசாரணையில பிரம்ம விசாரணையில என்ன கிடைச்சிருக்கு? இருத்தல் உணர்வு தான் பிரம்மம், இருப்புணர்வு தான் பிரம்மம், இருப்புணர்வு தான் உண்மையான இறைவன், உண்மையான பரம்பொருள், இருத்தல் தான் உண்மையான பரம்பொருள் அப்படிங்கிற விடை ஆன்சர் கிடைச்சிருக்கு. அடுத்து என்ன பண்ண போறோம்னா, இது இப்போ நீங்க ஈஸ்வரனுடைய ஜீவ விசாரத்துல என்ன பண்ணியிருக்கோம்? ஸ்தூல சரீரம், சூட்சம சரீரம், காரண சரீரத்தை நீக்கி சாட்சி உணர்வா, அறிவுணர்வா, இருத்தல் உணர்வா நான் இருக்கிறேன் அப்படிங்கிறத நம்ம ஜீவ விசாரணத்தில் பிடிச்சிருக்கிறோம். தத்பத விசாரணத்துல பிரம்ம விசாரணையில விசாரணையில என்ன பண்ணியிருக்கோம்? ஸ்தூல பிரபஞ்சம், சூட்சம பிரபஞ்சம், காரண பிரபஞ்சத்தெல்லாம் நீக்கி அங்கேயும் என்ன கண்டுபிடிச்சிருக்கிறோம்? இருத்தல் மாத்திரம் இருக்கு, இருப்புணர்வு மாத்திரம் இருக்கு, இருப்புணர்வே பிரம்மம் அப்படின்னு புரிஞ்சிருக்கோம். இப்போ இது ரெண்டையும் புரிஞ்சிருக்கிறோமா? இதை வந்து வச்சுக்கிட்டு இந்த ரெண்டையும் வச்சுக்கிட்டு அடுத்து என்ன பண்ண போறோம்? அசிபத விசாரம். அந்த ஜீவனுக்கும் பிரம்மத்துக்கு உண்டான ஐக்கியத்தை அடுத்தது வந்து நம்ம ஜீவ பிரம்ம ஐக்கியத்தை, ஏன்னா முக்கியமான கட்டம் அதுதான், நம்ம வந்து ஜீவ பிரம்ம ஐக்கியம் பண்ணணும். அந்த ஐக்கியத்தை அடுத்ததுல பார்க்க போகிறோம். இதை நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ பொறுமையாக நீங்கள் உள்வாங்குறீங்களோ அதை வச்சு தான் நீங்கள் வந்து பிரம்ம நிலையில் நிலை பெற முடியும். ஓம் தத் சத். ஆனந்தமாக வாழ்வோம். சாட்சி ஈசனே சரணம். ஓம் தத் சத்.